பௌத்த சமயம் பிளவு பெற்றது எப்போது? இதுல வந்து ரெண்டு விதமான பிரிவா பிரியும். ஹீனயானம்ங்கிறது ஃபர்ஸ்ட்ல இருந்து இருக்கிறது. அடுத்தது மகாயானம்னு சொல்லிட்டு ரெண்டாவதா பிரியுது. இது எப்போது பிரியுது அப்படின்னா நான்காவது புத்த சமய மாநாடு காஷ்மீர்ல குந்தல்வனத்துல நடக்கும்னு சொல்லியிருக்கிறோம். அந்த மாநாட்டுலதான் கனிஷ்கர் ஆட்சி காலத்துல அது நடக்கும். அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இங்கதான் வந்து வசுமித்திரங்கிறவருடைய தலைமையில இந்த நான்காவது புத்த சமய மாநாடு நடக்கும். அப்பதான் பாத்தீங்கன்னா அந்த ஹீனயானம் மகாயானம்னு சொல்லிட்டு ரெண்டு சமயமாக, அதாவது ரெண்டு பிரிவுகளாக பிரிக்கப்படுது. சரியா? ரெண்டு பிரிவுகளாக புத்த சமயத்தை பிரிக்கிறாங்க நான்காவது புத்த சமய மாநாட்டுல. அதை தெளிவாயிடுங்க. சரியா? இந்த பௌத்த துறவியான நாகார்ஜுனா என்பவர் பௌத்தத்தில் ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வந்தாரு. யாரு இந்த சீர்திருத்தத்தை கொண்டுட்டு வந்ததுன்னு ஒரு கேள்வி கேட்டா நாக அர்ஜுனாங்கிற ஒரு பௌத்த துறவி தான் இப்படிப்பட்ட ஒரு சீர்திருத்தத்தை கொண்டுட்டு வந்தாரு. ஹீனயானம் மகாயானம்னு சொல்லிட்டு ரெண்டு பிரிவாக அது பிரியறதுக்கு காரணமா அவரை தான் நாகார்ஜுனாவை தான் சொல்லப்படுது பாருங்க. சரி, ஹீனயானம் சிறிய பாதைன்னு சொல்றோம். இதுவே வந்து மகாயானம், மகா என்றால் பெரிய, பெரிய பாதைன்னு சொல்லப்படுது. இந்த இடத்துல ஹீனயானம் என்றால் சிறிய பாதை. இது என்னதான் சிறிய பாதை பத்தி பார்ப்போமா? இப்ப புத்தருடைய போதித்த அந்த அசல் வடிவம் அப்படின்னு சொன்னா அதுதான் வந்து பேசிக்கா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இருந்தது ஹீனயானம். அதுதான் வந்து புத்தருடைய அசல் வடிவம்னு நம்ம இந்த இடத்துல சொல்லப்படுது. ஏன்னா புத்தருடைய கொள்கைகள் என்னவோ அதை தான் வந்து அந்த புத்த பிட்சுகள் இவங்க எல்லாருமே புத்த துறைகள் வந்து ஃபாலோ பண்ணாங்க. அந்த இடத்துல புத்தரை வந்து ஒரு குருவாக வணங்கி ஏத்துக்கிட்டாங்களே தவிர கடவுளா வழிபடவில்லை. அப்படியே ஆப்போசிட் மகாயானம் எடுத்துக்கிட்டீங்கன்னா மகாயானத்துல புத்தருக்கு வந்து கோவில் கட்டி புத்தருக்கு சடங்கு செஞ்சு கடவுளாகவே வழிபட ஆரம்பிச்சது. அதுதான் மகாயானம்னு சொல்லுவோம். ஹீனயானம் என்பது போதி சத்துவர்களால் பின்பற்றப்பட்டது, பழமையான உண்மைகளை ஏற்றுக்கொள்வது. இந்த சமயத்தின்படி பாத்தீங்கன்னா ஹீனயானத்தின்படி புத்தர் சாதாரண மனிதராக தான் மதிக்கப்பட்டார். அவரை ஒரு குருவாக தான் எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க. அப்படி பார்க்கும்போது புத்தரினுடைய நல்லொழுக்க நெறிகள் மூலமாக நிர்வாணம் அடையலாம் அப்படிங்கிறத தான் இது வலியுறுத்துது இந்த ஹீனயான புத்த சமயம். இந்த கோட்பாடுகள் எல்லாமே ஹீனயானத்துல பாலி மொழியில் தான் எழுதப்பட்டது. அதுதான் பாத்தீங்கன்னா அசோகர் காலத்தை சேர்ந்ததுன்னு சொல்றோம். இது ஹீனயானம் அசோகர் காலத்தை சேர்ந்ததுன்னு சொல்றோம். இதுவே மகாயானம்னு சொன்னா அது கனிஷ்கர் காலத்துல ரெண்டா பிரியும், அப்ப சொல்லணும். ரெண்டாவது பாருங்க, இப்ப மகாயான பிரிவை பத்தி பாக்குறோம். மகா என்றால் பெரிய அர்த்தம், பெரிய பாதை, பெரிய வாகனம்னு கூட அதை சொல்லுவாங்க. புத்தர் கடவுளாகவே இந்த இடத்துல வழிபட ஆரம்பிச்சாரு. இப்ப புத்தரை வந்து இந்த இடத்துல கடவுளாக சிலை வழிபாடே நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க மகாயானத்துல. இதுதான் பாத்தீங்கன்னா போதி சத்துவர் அவருடைய முந்தைய அவதாரமாக கருதப்படுறாங்க. எப்படி போதி சத்துவர்கள் வந்து புத்தருடைய முந்தைய அவதாரம் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல மகாயானத்துல சொல்லப்படுது. அப்ப போதி சத்துவருக்கும் சிலை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, புத்தருக்கும் சிலை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் மகாயானம்னு நம்ம சொல்றோம். இப்ப புத்தர் போதி சத்துவருடைய சிலைகளை நிறுவி அவங்களுக்கு வந்து மந்திரம் சொல்லி, அவங்களுக்கு வந்து சடங்கு சொல்லி, மந்திரம் சொல்லி இப்படி கடைசியில அவங்கள கடவுளாவே மாத்திட்டாங்க மகாயானத்துல. இது பாத்தீங்கன்னா கனிஷ்கர் ஆட்சி காலத்துல நல்லா தெரிஞ்ச விஷயம் தான் அது. பாருங்க, இது சமஸ்கிருதத்துல எழுதுனாங்க. இந்த மகாயானத்துல இருக்கிறவங்க எல்லாருமே நூல்கள் எப்படி எழுதுனாங்கன்னா சமஸ்கிருதத்துல எழுதுனாங்கன்னு சொல்லப்படுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த அந்த ஹீனயானம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அசோகர் காலத்தை சேர்ந்ததுன்னு நம்ம சொல்லுவோம்.
அதை பாத்தீங்கன்னா பாலி மொழியில தான் பாத்தீங்கன்னா நூல்கள் எழுதியிருப்பாங்க. ஆனா இங்க மகாயானம் எடுத்துக்கிட்டாக்க அப்படியே ஆப்போசிட்டா இங்க வந்து சமஸ்கிருதத்துல நூல்கள் எழுதுறாங்க. இங்க வந்து மகாயானம், இந்த மகாயான பிரிவை பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். இப்போ இந்த இடத்துல பெரிய பாதை, அதாவது பெரிய வாகனம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மகாயான பிரிவு அப்படின்னு சொன்னாலே அது கனிஷ்கர் ஆட்சி காலத்துலதான் இது ரெண்டா பிரிஞ்ச போது உருவானது. அப்ப கனிஷ்கருக்கு ஈக்குவலா மகாயானத்தை சொல்றோம். இதுக்கு முன்னாடி இருந்த ஹீனயானத்தை அசோகருக்கு ஈக்குவலா நம்ம சொல்றோம். சரிங்களா? இப்ப மகாயானத்தை பத்தி பார்ப்போம். இந்த மகாயானத்துல புத்தருக்கும் அவர் ஃபாலோ பண்ண அந்த போதி சத்துவர்களையும் சிலை வழிபாடு நிறுவி, சிலை நிறுவி வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இந்த இடத்துல கோவில்ல வந்து எப்படி முன்ன வந்து வேத காலத்துல சிலை வச்சு சாமிக்கு வணங்கினாங்களோ அந்த மாதிரி மகாயானத்துல புத்தருக்கே சிலை வச்சு மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சதுதான் மகாயானம்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த மகாயானம் காலத்துல எடுத்துக்கிட்டா நூல்கள் எல்லாமே சமஸ்கிருதத்துல எழுதப்பட்டது. ஆனா இதுக்கு முன்னாடி இருந்த ஹீனயானத்துல எல்லாமே பாலி மொழியில தான் நூல்கள் எழுதுவாங்க. நியூ எத்திக்ஸ் புக்ல கொடுத்திருக்காங்க பௌத்த சமயத்தின் பிரிவுகள்னு சொல்லி. பாருங்க, ஹீனயானம் மகாயானம்னு ரெண்டு பிரிவா சொல்லியிருக்காங்க. அந்த ஹீனயானம்ங்கிறது சிறிய வாகனம்னு சொல்லியிருக்காங்க. இதே வந்து மகாயானம் என்பது பெரிய வாகனம்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இரண்டும் புத்தரை குறிக்கக்கூடிய அவரது கொள்கைகளை தான் இது வேறுபடுத்தி காட்டுது. ஹீனயானம் மகாயானம் வேறுபடுத்தி சொல்ற பாருங்க. ஹீனயானம் புத்தருக்கு உருவ வழிபாடு இருந்துச்சான்னு கேட்டா கிடையாது. ஏன்னா இது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல அசோகர் காலத்துல இருந்தே நம்ம வச்சுக்கலாம். இப்ப மகாயானம் பாத்தீங்கன்னா இங்க வந்து கனிஷ்கர் ஆட்சி காலத்துல நம்ம எடுத்துக்கலாம். புத்தருக்கு உருவ வழிபாடு உருவாக ஆரம்பிச்சது. ஏன்னா கனிஷ்கர் காலத்துல தான் அந்த காந்தார கலை மதுரா கலையை வச்சு அந்த புத்தருக்கு உருவமே செதுக்க ஆரம்பிச்சாங்க. சரி, இங்க வந்து வீடு பேறு அடைவதற்காக துறவரம் சிறந்தது என்று சொல்லுது ஹீனயானம். ஆனா துறவரத்தை வலியுறுத்தவே இல்லை மகாயானம். அடுத்ததா, ஏன்னா துறவரம் தான் இங்க சிறந்ததுன்னு சொல்லி புத்தரும் நிரூபிச்சாரு. அதை தான் வந்து ஹீனயானமும் சொல்லுது. ஆனா மகாயானத்துல துறவரத்தை பத்தி பேசவே இல்லை. அடுத்து மூன்றாவது பாயிண்ட் பாருங்க. ஹீனயானத்துல தன் முயற்சியிலேயே ஒருவன் மெய்யறிவு பெற வேண்டும் என்றுதான் புத்தர் போதிச்சுட்டு போனாரு. அதுதான் வந்து ஹீனயானமும் சொல்லுது. இங்க மகாயானம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு போதிசத்துவர் வந்து வழிகாட்டுதலின் படிதான் அந்த மெய்யறிவை வந்து ஒருத்தன் அடைய முடியும் அப்படிங்கறத வந்து இந்த இடத்துல மகாயானம் சொல்லுது. அடுத்து நாலாவது பாயிண்ட் பாருங்க. ஹீனயானம் எல்லாமே பாலி மொழிக்கு முக்கியத்துவம் தந்தது. பாலி மொழியில தான் நூல்களும் இயற்றப்பட்டது. இது ஹீனயானம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதுதான் பாலி மொழி தான். அடுத்து மகாயானத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க சமஸ்கிருதத்துல நூல்கள் எழுதப்பட்டது. சமஸ்கிருத மொழிக்கு இந்த மகாயானம் முக்கியத்துவம் கொடுத்திருக்குது. சரி, ஹீனயானத்துல எடுத்துக்கிட்டா ஆன்மா உண்டு என நம்பவில்லை. ஆன்மா இருக்குது அப்படிங்கிற விஷயத்த வந்து புத்தர்லாம் வந்து நம்பலன்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா மகாயானம் என்ன பண்ணிருச்சுன்னா இந்த இடத்துல ஆன்மா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்புறாங்க. ஏன்னா புத்தருக்கு சிலையை வச்சிருக்காங்கல்ல, அப்ப புத்தருக்கு சிலையை வைக்கும் போது அப்ப புத்தருடைய ஆன்மா அதுல இருக்குன்ற மாதிரி தான் மகாயானத்துல வந்து நம்புறாங்க. அடுத்து ஹீனயானம் எடுத்துட்டீங்கன்னா புத்தரினுடைய கருத்துக்களை வந்து பெரிதும் கடைபிடிச்சாங்க. ஹீனயானத்துல புத்தரினுடைய கருத்துக்களை தான் பெரிதும் கடைபிடிச்சாங்க. ஆனா அப்படியே மகாயானத்துல என்ன பண்ணிட்டாங்க, புத்தருடைய கருத்துக்களை எல்லாம் எங்க போட்டாங்கன்னு தெரியல. ஆனா புத்தரை வந்து ஒரு சிலை வழிபாடு பண்ணி அவருடைய சடங்கு நடத்துற அளவுக்கு மாறிட்டாங்க மகாயானத்துல.
6th ஸ்டாண்டர்ட்லயே அந்த வேறுபாடு கொடுத்துருக்காங்க. ஹீனயானம் பாருங்க, புத்தரினுடைய சிலையோ உருவ படமோ இங்க எதுவுமே கிடையாது ஹீனயானத்துல. ஆனா மகாயானத்துல புத்தரினுடைய உருவங்கள் வணங்க தொடங்கிட்டாங்க. ரெண்டாவது பாயிண்ட், ஹீனயானத்துல எடுத்துக்கிட்டா மிக எளிமையாக இருப்பாங்க ஹீனயான பிரிவினர். ஆனா விரிவான சடங்குகளை பின்பற்றினாங்க அந்த மகாயான பிரிவினர். அடுத்தது தனி மனிதர்கள் முக்தி அடைவதே தங்களினுடைய நோக்கம் என்று நம்புறாங்க ஹீனயானத்துல. ஹீனயானம் தனி மனிதனினுடைய முக்தி, அந்த மாதிரிதான் புத்தர் தன்னை முக்தி அடைய வச்சாரு. இங்க பாத்தீங்கன்னா மகாயானம் என்ன பண்ணுதுன்னா அனைத்து உயிர்களும் முக்தி பெறுவதற்கான தங்களது நோக்கம் என அவங்க நம்பினது மகாயானம். அனைத்து உயிர்களுக்குமே அப்படின்னு சொல்லும்போது மகாயானம்னு நம்ம அதை எடுத்துக்கலாம். சரி, இந்த இடத்துல பிராகிருத மொழி, அதாவது பாலி மொழி, அதை பயன்படுத்துறது யாருன்னு கேட்டாக்கா ஹீனயானத்துல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. மகாயானத்துல சமஸ்கிருத மொழிக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்காங்க. அடுத்ததா ஹீனயானத்துல எடுத்துக்கோங்க. ஹீனயானம் தேரவாதம் என்று அழைக்கப்படுகிறது. இதுதான் மிக முக்கியமான பாயிண்ட். ஹீனயானம் தான் தேரவாதம். அதாவது புத்தர்கிட்ட இருந்து ஸ்ட்ரைட்டா வந்துச்சு இல்லையா, அதுதான் ஹீனயானம். அதை வந்து தேரவாதம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பிரிவு தான் பாத்தீங்கன்னா இலங்கை, மியான்மர், தென்கிழக்கு ஆசிய நாடுகளை வந்து பரவணுச்சு. ஏன்னா இந்த ஹீனயானம் என்று சொல்லக்கூடிய தேரவாதத்தை தான் அசோகர் போயிட்டு அவங்களுடைய மகன் மகளை வைத்து அந்த இலங்கையில வந்து ஹீனயானத்தை தான் பரப்புனாருன்னு சொல்லியிருக்கோம். சரியா? அப்ப இலங்கை மட்டும் கிடையாது, மியான்மர்னா பர்மான்னு சொல்லுவோம். சரி, அந்த நாடும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளையும் பாத்தீங்கன்னா ஹீனயானம் தான் பரவியதுன்னு இந்த இடத்துல குறிப்பா சொல்றாங்க. இதே மகாயானம் எங்க பரவுனுச்சு அப்படின்னா இது கனிஷ்கருடைய ஆட்சி காலத்துல பரவி இருக்கும். இந்த மகாயானம் தான் மத்திய ஆசியா, அது மட்டும் இல்ல தென்கிழக்கு ஆசியாவும் வரும். அடுத்து திபெத்து, சீனா, ஜப்பான் போன்ற நாடுகள்ல பரவுனது எதுன்னு கேட்டா மகாயான பிரிவு. மத்தியம வழி ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அதாவது மிடில் வே அப்படின்னு சொல்லக்கூடிய கோல்டன் பாத் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதை தான் வந்து இந்த கனிஷ்கர் ஆட்சி காலத்துல, அதாவது மகாயானத்தினுடைய ஆட்சி காலத்துலதான் மத்தியம வழிங்கிற விஷயத்தை வந்து ஏத்துக்கிறாங்க. இந்த மகாயானத்தை ஃபாலோ பண்ணின திபெத்து, சைனா, ஜப்பான் போன்ற நாடுகளும் அந்த மத்தியம வழி கோட்பாடை வந்து ஏற்றுக்கொண்டாங்க. புத்தருடைய மத்தியம வழி கோட்பாடு மிக முக்கியமானது. இங்க ஜென் பௌத்தம் அப்படின்னு சொல்றோம். ஜென் பௌத்தம்னா ஏதோ தனிப்பட்ட ஒரு சமயமா நினைச்சுக்காதீங்க. இந்த பௌத்த சமயத்திலே வந்து ஒரு பிரிவுன்னு சொல்லப்படுது. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த சைனாவில மேக்சிமம் வந்து ஃபாலோ பண்றாங்க. பௌத்தத்தினுடைய ஒரு வழிமுறையை தான் ஜென் பௌத்தம்னு சொல்றோம். இது வந்து ஜென் அப்படின்னா என்னங்க பொருள் அப்படின்னு கேட்டா, சைனீஸ் லாங்குவேஜ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு பேர் வந்து தியானம்னு சொல்லணும். சரியா? ஜென்னுனா தியானம்னு சொல்லி சொல்றாங்க. அந்த ஜென் எதை போதிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்க சிறப்பு என்னன்னா ஏதும் இல்லை என்பதே அந்த இடத்துல பதில். ஜென் எதை போதிக்குது அப்படின்னு கேட்டா ஏதும் இல்லை அப்படிங்கறதா அந்த இடத்துல பதில். அப்ப என்னதான் அதுக்கு அர்த்தம் அப்படின்னா நீ நீயாக இரு அப்படின்னு தான் சொல்றாங்க. நீ நீயாக வாழ்ந்து பாரு மாமேங்கிறாங்க.
வஜ்ராயணம்னு சொல்லிட்டு பௌத்த சமயத்துல ஒரு பிரிவு வருது. இந்த வஜ்ராயணம் எங்கன்னு கேட்டீங்கன்னா திபெத்து பூட்டான் இருக்கு இல்லையா, அந்த திபெத்து பூட்டான் போன்ற நாடுகளை தான் அந்த வஜ்ராயணம்னு சொல்லிட்டு ஒரு பௌத்த பிரிவை வந்து கடைபிடிக்கிறாங்க. இது வந்து வஜ்ராயணம் அப்படின்னா இந்த இடத்துல வைர வாகனம் அப்படின்னு சொல்றாங்க. வஜ்ராயணம்னா வைர வாகனம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பௌத்தத்தில் இது எதை கடைபிடிக்குது அப்படின்னா மாந்திரீக தந்திரிகம் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாந்திரீக யோகத்தையும் பரிந்துரை செய்யறதுக்கு பேர் தான் வஜ்ராயணம் சொல்றோம். அப்ப மாந்திரீக யோகம்னு சொன்னா அது வஜ்ராயணம்ங்கிற அந்த சமண பிரிவுல தான் வருது. அந்த மாந்திரீக தந்திரிகம் பண்றது யாருன்னு கேட்டா அந்த திபெத்து பூட்டான்ல இருக்கக்கூடிய நாடுகள் தான். அந்த திபெத்து பூட்டான் நாடுகள் தான் இந்த வஜ்ராயணம்னு சொல்லிட்டு ஒரு பௌத்த பிரிவை வந்து ஃபாலோ பண்றவங்க.